வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun, SEBI registered research analyst. இன்னைக்கு first December post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனது நல்லாவே ஹையில் ஓப்பன் ஆச்சு. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஜிடிபி டேட்டா வந்துச்சுல்ல, எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான ஜிடிபி வந்துச்சு. அதனால் வந்து Market வந்து கேப் அப்பில் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு மேலேருந்து சஸ்டைன் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. அதுக்கு ஒரு டேட்டா வந்துச்சு, அதாவது பிஎம்ஐ டேட்டா வந்துச்சு. இந்த பிஎம்ஐ டேட்டா வந்து பார்க்கும்போது இந்த nine month lowest manufacturing data வந்துச்சு. அதனால் நம்ம Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதுவும் குளோபல் Market டும் எந்த ஒரு Market டும் சப்போர்ட் பண்ணல. ஸோ Market அதாவது இன்றைக்கி வந்த ஒரு நூற்றம்பது பாயிண்ட் கெயின் அப்படியே எரேஸ் பண்ணிவிட்டு டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருது. ஸோ இப்போ ஃபர்தராக நம்ம Market எப்படி இருக்கும், இன்ட்ராடே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஏகப்பட்ட நியூஸ் இருக்குது. இந்த நியூஸ் எல்லாமே வந்து நாளைக்கு கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகும் Market டில், ஓகேங்களா? ஸோ அந்த நியூஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தோம். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்த வரைக்கும் யூஎஸ் Market வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. டோ வந்து point six one percent, S and P five hundred point five four percent, Nasdaq index point six five percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இன்னைக்கு மார்னிங் டோ ஃபியூச்சர் ஓப்பன் ஆனதே வந்து டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது இன்னைக்கு மார்னிங் வந்து கிரிப்டோ கரன்சி எல்லாமே வந்து ஓப்பனிங்கே வந்து almost two to three percent டவுனில் ஓப்பன் ஆச்சு. பர்டிகுலராக வந்து பிட்காயின் ஃபோர் தௌசண்ட் டாலர் டவுனில் ஓப்பன் ஆச்சு, கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு பிட்காயின். அதனுடைய இம்பேக்ட்டு குளோபல் Market எல்லாமே வந்து டவுனில் தான் ஓப்பன் ஆயிருக்குது. இன்றைக்கி மார்னிங் ஜாப்பனீஸ் Market, அதாவது நிக்கி பார்க்கும்போது டூ பர்சன்ட் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. என்னன்னா அங்கே வந்து பாண்டு வந்து லைக் இதுவரையும் இல்லாத, அதாவது ஒரு பதினாறு வருஷம் ஹையஸ்ட் லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது அப்கமிங் ஈவெண்ட்டில் அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு நியூஸுங்கனால ஜாப்பனீஸ் நிக்கி வந்து நீங்கள் நியர்லி டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் ஹாஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. And Shanghai index one percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, அதாவது மோர் தென் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது ஜிடிபிலாம் நல்லா வந்திருக்கிறதுனால நல்லா தான் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது twenty six thousand two hundred seventy அரௌண்டில் open ஆச்சு, ஓகேங்களா? Twenty six thousand three hundred twenty nearly இன்றைக்கி வந்து இருக்கிற fresh all time high. But அந்த ஹையை வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. என்னாச்சு அப்படின்னா பிஎம்ஐ டேட்டா வந்துச்சு. இந்த பிஎம்ஐ டேட்டா வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது வந்து நமக்கு வந்து fifty nine point two something. So பிஎம்ஐ டேட்டா வந்து ரொம்பவும் லோவஸ்ட் லெவல் வந்துருக்குது. அதனால் நம்ம Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம Sensex சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. Point eight percent eighty five thousand six hundred forty ஒன்ல வந்து செட்டில் ஆகுது. Nifty டுவெண்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது. Twenty six thousand one hundred seventy five settle ஆகுது. இன்றைக்கி மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது I T, P S U bank, metal half percent nearly வந்து ஹையில் க்ளோஸ் இருக்குது. அதாவது ஐடி இண்டெக்ஸ் வந்து ஹாஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுதுன்னா Nifty வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஐடி இண்டெக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையிலேருந்து ஆல்மோஸ்ட் எயிட்டீன் நைன்டீன் பர்சன்ட் டவுனில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து realty index nearly one percent டவுனில் க்ளோஸ் ஆகுது. Consumer durables, pharma half percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இதுதான் பார்க்கணும் Post Market Report. அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று சொல்லணும், பேங்க் Nifty இன்றைக்கி வந்து அகைன் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது. அதாவது சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் லெவலை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. பட் அதுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Rupee வந்து இன்றைக்கி எயிட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து eighty nine point four six. இன்றைக்கி வந்து all time low eighty nine point seven around வந்து டச் பண்ணியிருக்குது Rupee. இதுதான் இப்போ இருக்கிற Post Market Report. Okay, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த P M I data like fifty six point six வந்து இருக்குது. இது ப்ரீவியஸாக இருந்த அக்டோபர் மந்த் வந்து fifty nine point two. So இந்த பிஎம்ஐ டேட்டா வந்து ரொம்ப வீக்காக வந்துருக்குது. அதுக்கடுத்து வந்து ஐஐபி டேட்டா வந்து வீக்காக தான் வந்துருக்குது, பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது ஃபோர் பர்சன்ட். ஆக்சுவலாக வந்து இந்த அக்டோபர் மந்த் வந்து நமக்கு வந்து ஹாலிடேஸ் வந்து நிறைய இருந்திருக்குது. அதனால் இந்த ஐஐ ஐஐபி டேட்டா வந்து லோவஸ்ட் லெவல் வந்துருக்குது அப்படின்னு டேட்டா சொல்லியிருக்குது. ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து twelve month low G S T collection வந்துருக்குது. அதாவது இதுதான் வந்து ஆக்சுவல் ஜிஎஸ்டி. லாஸ்ட் மந்த்து கூட நமக்கு வந்து நிறைய வந்து இந்த ஆஃபர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. மோட்டார்ஸ் கம்பெனி அது எல்லாமே வந்து ஆஃபர்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபெஸ்டிவல் சீசன் வேறு இருந்துச்சு. அதனால் எல்லாமே வந்து நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதனால் வந்து போன மாதம் வந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ்டி குறைச்சதுக்கப்புறம் வந்திருக்கிற ஒரு ஃபுல் மந்தோடைய ஜிஎஸ்டி போன மாதம் வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. அப்படிங்கும்போது நமக்கு இப்போ வந்திருக்கிற ஜிஎஸ்டி தான் வந்து ரியலான G S T. One point seven lakh crore G S T collection வந்துருக்குது. ஸோ இது வந்து இந்த லாஸ்ட்டு டுவெல் மந்த்தில் இல்லாத லோவஸ்ட்டு ஜிஎஸ்டி கலெக்ஷன். அதே மாதிரி இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஹையில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து டிவிஎஸ் மோட்டர் வந்து சேல்ஸ் ஃபிகர் கொடுத்துருக்குறாங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஹையஸ்ட் சேல்ஸ் வந்துருக்குது. அதாவது தீபாவளி ஃபெஸ்டிவல் சேல்ஸ்லாம் வந்துச்சுல்ல, அதனால் வந்து thirty percent highest sales. Force Motor வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் அவங்க சேல்ஸ் வந்து பீட் பண்ணிக்கிறாங்க. டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக வந்து அவங்களோட சேல்ஸ் வந்துருக்குது. மாருதி சுசுகியை பொறுத்தவரையும் அவங்களுடைய சேல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty six percent highest sales கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மோட்டார் செக்டார் எல்லாமே வந்து அவங்க எக்ஸ்பெக்டேஷனோட அதிகமான சேல்ஸ் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் மந்த்து பொறுத்தவரையும். ஓகே, அதுக்கடுத்து வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. SEBI யில் வந்து எங்களுடைய ஐபிஓ ப்ராசஸ் வந்து இன்னும் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. இன்னும் வந்து SEBI வந்து அவங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டோம், பட் இன்னமும் வந்து அவங்களுடைய ப்ராசஸிங்கில் தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புரோக்கர்ஸ் அசோசியேஷன் எல்லாமே வந்து SEBI க்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பேங்க் Nifty ஆப்ஷன் வந்து அகைன் வந்து வீக்லி ஆப்ஷன் கொண்டுட்டு வரணும், இது வந்து ஒரு ஃபேமஸான ப்ராடக்ட்டு, வீக்லி வந்து தேர்ஸ்டே வந்து பேங்க் Nifty யோடைய எக்ஸ்பைரி கொண்டுட்டு வரணும் அப்படின்ட்டு புரோக்கர்ஸ் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க. SEBI யும் வந்து இது வந்து கன்சிடர் பண்ணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுடைய ஸ்ரீராம் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ். இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் அதாவது கிணத்துல போட்ட கல் கூட அங்கே இங்கே நவரும், ஆனால் அந்த இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் கூட மூமெண்ட்டே இல்லை, அந்த மாதிரி இருக்குது இந்த ஸ்டாக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இன்னொரு இது வந்து நெகட்டிவ் நியூஸ் கூட சொல்லலாம். அதாவது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோடைய ப்ரொமோட்டர் பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து நாளைக்கு, அதாவது செகண்ட் டிசம்பர் அன்னைக்கு வந்து டூ பர்சன்ட் ஸ்டேக் வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. டூ பர்சன்ட் அப்படிங்கும்போது நியர்லி வந்து பதினாறு கோடி ஷேர்ஸ் வந்து அவங்க வந்து செல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது வந்து என்ன ப்ரைஸ்க்கு வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் ருபீஸுக்கு வந்து செல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இதனுடைய ஒர்த்து வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி ரூபா. இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பர் மாதம் வந்து லிஸ்டிங்க்கு வந்துச்சு. செவன்ட்டி ருபீஸ் அவனுடைய ஐபிஓ ப்ரைஸு. ஆனால் லிஸ்டிங் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸில் லிஸ்டிங் ஆச்சு. ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி அரௌண்டு போயிட்டு இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபோர் ருபீஸில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் வந்து டவுனில் தான் இருக்குது. ஆனால் இஷ்யூ ப்ரைஸ்லேருந்து, அதாவது ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து இப்போ வரையும் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஹையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பஜாஜ் ஃபைனான்ஸு இப்போ நைன்டி ஃபைவ் ருபீஸுக்கு வந்து அவங்க வந்து பதினாறு கோடி ஷேர்ஸ் வந்து செல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து மகாராஷ்டிரா பேங்க். இப்போ கவர்மெண்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும், அதுக்கடுத்து வந்து மகாராஷ்டிரா பேங்க் கவர்மெண்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வந்து நாங்கள் வந்து செல் பண்ணுறோம், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் என்ன ரேட்டு என்னங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. பட் இது வந்து அப்கமிங் டேஸில் வந்து கிளியராக என்ன ரேட்டுக்கு செல் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ வந்து நியர்லி வந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸில் இருக்குது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா. அதுக்கடுத்தா வந்து யதார்த் ஹாஸ்பிட்டல், அதனுடைய ப்ரொமோட்டர் நீனா தியாகி லாஸ்ட் ஃப்ரைடே வந்து அவங்க வந்து சிக்ஸ் பர்சன்ட் ஷேர்ஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அது ஓப்பன் மார்க்கெட்டில் செல் பண்ணிக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு லட்சம் ஷேர்ஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதனுடைய வேல்யூ வந்து நானூற்றி நாலு கோடி ரூபாய்க்கு செல் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து யதார்த் ஹாஸ்பிட்டல் இப்போ லாஸ்ட் ஃப்ரைடேவும் டவுன், இன்றைக்கி டவுன்.
யதார்த்த ஹாஸ்பிட்டல் மட்டும் கிடையாது, நாராயணா ஹிருதாலயாவுடைய ப்ரொமோட்டரும் வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து டூ பர்சன்ட் ஸ்டேக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கம்பெனி ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் போதும், ஏய் நல்லா ஏறிடுச்சு நாம் வித்தரலாம் அப்படின்ட்டு அவங்க அவங்க ப்ரொமோட்டரே வந்து ஸ்டேக் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் யதார்த்தம் செல் பண்ணிக்கிறாங்க. நாராயணா ஹிருதாலயம் வந்து லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்து டூ பர்சன்ட் ஸ்டேக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இது யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோட்டக் மகேந்திரா பேங்க் வந்து வாங்கியிருக்கிறாங்க. கோட்டக் மகேந்திரா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நியர்லி வந்து செவன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலையுமே. ஓகே, வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிட்காயின் தான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நியர்லி இப்போ வந்து ஃபைவ் பர்சன்ட் டவுனில் இருக்குது. Eighty six thousand dollar nearly வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து Silver Silver வந்து ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிருக்குது. ஃபிஃப்டி எயிட் டாலர் பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல Silver வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் கொடுத்துருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது Silver. இப்போ வந்து கோல்டு வந்து டெக்னிக்கலாக நான் சொல்லிடுறேன் என்னான்ட்டு. இப்போ வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, கோல்டோடைய dollar four thousand two hundred fifty dollar around இப்போ கரெக்டாக அதே லெவலில் தான் இருக்குது. இப்போ இந்த லெவலுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா எது வரையும் போகலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதெல்லாம் டெக்னிக்கலாக பார்த்துடலாம். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் ஓவரால் கண்டிஷன் வந்து Market நல்லா தான் இருக்குது. பட் இன்ட்ராடே பொறுத்தவரையும் சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் இருக்குது. அதாவது இதில் ஒரு பியூட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, ப்ரீவியஸாக இருந்த Nifty யோடைய all time high twenty six thousand two hundred seventy seven. But இது வரையுமே, அதாவது Nifty வந்து இது வரையும் டூ டைம்ஸ் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. ஆனால் ரெண்டு நாளுமே வந்து ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹைக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ண கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு கூட Nifty வந்து என்ன ரேஞ்சுக்கு க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty six thousand one hundred seventy five. Last Friday வந்து twenty six thousand two hundred ten around close ஆச்சு. பட் ப்ரீவியஸ் ஆல் டைம் haiku மேலே Nifty இதுவரையும் க்ளோஸ் பண்ண கிடையாது. ஆனால் ரெண்டு தடவை வந்து கட் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். அதாவது எஸ்டர்டே சொல்லியிருந்தேன் வீக்லி ட்ரெண்ட் டிசைடர் அப்படின்ட்டு twenty six thousand three hundred twenty six thousand one hundred seventy five அப்படின்னு ரெண்டு லைன் போட்டிருந்தேன். அந்த டெக்னிக்கில் காட்டுறேன். அந்த லெவலுக்கு கரெக்டாக மேலே வந்துட்டு இன்றைக்கி வந்து அந்த பாட்டம் லெவல்லே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது? கால் சைடு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நம்ம Market கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்கலாம். Twenty six thousand two hundred வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் நம்ம வந்து ரொம்ப காசியஸாக இருக்கணும். அந்த லெவலில் போய் ஃப்ரெஷ் பையிங் வந்து பை பண்ணக்கூடாது. ஒரு வேளை இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்த லோவுக்கு கீழே போகுது, twenty six thousand one hundred ஃபிஃப்டிக்கு கீழே போகுது அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் சப்போர்ட் சைக்காலஜிக்கல் லெவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான். ஸோ ஹையர் லெவலில் நம்ம காசியஸாக இருக்கணும். அதான் நான் இன்ட்ராடேக்கு சொல்கிறேன். ஓவராலாக Market நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஹையர் லெவலில் காசியஸாக இருங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வந்து இன்ட்ராடேக்கு தான் வந்து ஹையர் லெவலில் காசியஸாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓவரால் Market நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ டெக்னிக்கலாக வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யோட OpenInterest என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பாருங்கள். ஓவரால் OpenInterest வந்து call side highest open interest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. Twenty six thousand two hundred fifty, twenty six thousand three hundred. So data என்ன இண்டிகேட் பண்ணுது, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது இன்னைக்கு க்ளோசிங் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும். ஓகேங்களா? நாளைக்கு இன்ட்ராடேல எப்படி வேணாலும் மாறலாம். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அப்பப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட் போடுவேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. So twenty six thousand two hundred வரும்போது two hundred to two hundred ஃபிஃப்டியில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது இன்றைக்கி க்ளோசிங் OpenInterest. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு. கோல்டுடைய டாலர் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டாலர் வந்து நான் ஆல்ரெடி நான் போட்டிருந்த லைன் தான், அதை வந்து எரேஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுதான் லெவல்னு போட்டிருந்தோம். அதாவது four thousand two hundred and fifty dollar அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது four thousand two hundred and fifty two டாலரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ இந்த four thousand two hundred fifty டாலருக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு பட்சத்தில் இது வந்து ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹையையும் வந்து பிரேக் பண்ணலாம். ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹை என்ன அப்படின்னா, அதை ப்ரீவியஸாக இருந்த all time high four thousand three hundred eighty one dollar. ஓகேங்களா? அந்த இன்னும் ஒரு one hundred thirty dollar increase ஆகலாம். அதனால் இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதான்னு பாருங்கள். க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து நல்லாவே ஏறும். அதாவது ஒரு பவுன் வந்து ஒரு லட்சத்தையும் வந்து கிராஸ் பண்ணும். இது வந்து வாட்ச் பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து நான் எஸ்டர்டே வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் போட்டிருந்த line twenty six thousand three hundred ten, twenty six thousand one hundred seventy five. ஓகேங்களா? கரெக்டாக வந்து twenty six thousand three hundred வந்துட்டு twenty six thousand one hundred seventy ஃபைவ்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் போய் பாருங்கள் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில். ஸோ இப்போ இந்த twenty six thousand one hundred seventy ஃபைவ்க்கு கீழேயே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரையும் வரலாம். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டியும் பிரேக் பண்ணிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் twenty six thousand next support. ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் twenty six thousand two hundred ஃபிஃப்டிலேருந்து twenty six thousand three hundred இங்கே வந்து நம்ம காசியஸாக இருக்க வேண்டிய ஜோன். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்து like fresh all time high வந்து பிரேக் பண்ணிக்குது sixty thousand one hundred fourteen. ஓகேங்களா? இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty nine thousand five hundred support. இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty nine thousand three hundred fifty, then ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும் ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் வரையும். Resistance fifty nine thousand eight hundred seventy, அதுக்கு மேலே போகும்போது சிக்ஸ்டி தௌசண்ட். ஓகேங்களா?